ஜி.எஸ்.டி குறைப்பு மக்கள் நலனில் அக்கறையுடன் கொண்டு வந்த திட்டமில்லை, ஓட்டு திருடப்பட்டது என்பதை மக்களிடமிருந்து திசை திருப்பவே இந்த வரி குறைப்பு என காங்கிரஸ் கட்சியின் விவசாய பிரிவு தேசிய இணை ஒருங்கிணைப்பாளர் சையத் புர்ஹானுதீன் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்தார்.
இந்த இருபத்தி எட்டு சதவீதமா இவங்க கொண்டு வந்த வரிகள் வந்து இந்த கட்டுமான பொருட்களுக்கு, அது இல்லாம இந்த வண்டி வெஹிக்கல் உபகரணங்களுக்கு எல்லாமே இவங்க கொண்டு வந்த விஷயங்கள் எல்லாமே இது வந்து மிகப்பெரிய ஒரு எக்கனாமிக் லாஸை வந்து இந்தியா நாட்டுக்கு வந்து ஒரு எட்டு வருஷமா ஒன்பது வருஷமா இது நடந்துன்னு இருக்கு. இதுல வந்து பல பேர் வந்து புது வெஹிக்கிளை வாங்குறத விட்டுட்டாங்க. பல பேர் வந்து வீடு கட்ட முடியாம ரொம்ப தவிச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதுல வந்து நடந்திருக்கு. இது இத்தனை இதுக்கு முன்னாடி இவங்க சம்பாதிச்ச இதனால வந்த வருவாய்களை பற்றி இவங்க வந்து ஒரு வெள்ளை அறிக்கையை வந்து மக்கள் மத்தியில கொடுக்க முடியுமா? இல்ல அப்படி கொடுத்தாதான் வந்து மக்களுக்கும் வந்து என்ன நடந்தது, இவங்க என்ன செஞ்சாங்க, இவங்க பிழை அப்போதான் வந்து தெரிய வரும். இந்த விஷயம் வந்து நாங்க இவங்க நாலு ஒரு ஸ்லாபா பண்ணும் பொழுது மக்கள் வந்து இதனால எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்தை வந்து இவங்களால அதை மறைக்கும் விதத்தில் இந்த இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க.